சென்னையில் உள்ளவர்களுக்கு ஓட்டுநர் வேலை வாய்ப்பு பதிவு. கீழ்ப்பாக்கம் கார்டன் பகுதியில் டாக்டர் ஒருவருக்கு இனோவா மேனுவல் கார் ஓட்ட அனுபவமுள்ள டிரைவர் தேவை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். ஸ்ரீபெரும்புத்தூரில் அமைந்துள்ள பிரபல தனியார் கல்லூரி ஒன்றிற்கு பஸ் மற்றும் கார் ஓட்டுவதற்கு அனுபவமுள்ள ஓட்டுநர்கள் தேவை. தங்குமிடம் மற்றும் உணவு இலவசம். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். கோபாலபுரத்தில் பணிபுரிய நாற்பது வயதிற்கும் மேலுள்ள கார் டிரைவர் தேவை. நல்ல சம்பளம். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். தாம்பரம் பகுதியில் நன்கு அனுபவமுள்ள தங்கி வேலை செய்யும் டிரைவர்கள் தேவை. தங்குமிடம் மற்றும் உணவு இலவசம். சம்பளம் இருபதாயிரம் ரூபாய். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னையில் தங்கி தோஸ்த் மற்றும் ஃபீட் வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். பட்டரவாக்கம் பகுதியில் அனுபவமுள்ள இனோவா கார் டிரைவர் தேவை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். மதுரவாயல் பகுதியில் சிவி என்டர்பிரைசஸ் பர்னிச்சர் கம்பெனி ஒன்றிற்கு பேட்ஜ் வைத்திருக்கும் அனுபவமுள்ள டிரைவர் தேவை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். கீழ்ப்பாக்கம் பகுதியில் கார் டிரைவர் தேவை. சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு டாப் ஃபோர் டிரைவர்ஸ் டிவியை பாருங்கள்.